இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனம் 22. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவோமாம். பிரியமானவர்களே, ஆண்டவரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதர் ஒரு விசேஷித்த செய்தி அளித்துட்டு அங்க கொடுத்த ஆஃபரிங்கை வாங்கும்போதே கர்த்தர் அவர்கிட்ட பேசினாராம். அங்க ஒரு ஏழ்மையான ஒரு போதகர் இருக்கிறாரு, அவரை சந்திக்கணும், நீ போகும்போது அவருக்கு அரிசி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் பேசினாராம். இவரும் அந்த கர்த்தர் பேசின வார்த்தையின்படியே கையில அரிசியெல்லாம் வாங்கிட்டு அந்த போதகரை சந்திக்க போனாராம். பிரியமானவர்களே, அந்த போதகரோ விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருந்தாராம். அவருடைய லைஃப்ல பயங்கரமான ஒரு கஷ்டம், ஆண்டவரையே சார்ந்திருக்கிறார். ஆரம்ப நாட்கள் ஊழியம், ஆனாலும் எனக்கு ஆண்டவர் அரிசி தருவார் என்ற விசுவாசத்தோடு பானையில தண்ணி வைத்து அந்த தண்ணீர் கொதிச்சிட்டு இருக்கா, எனக்கு அரிசி ஆண்டவர் தருவாரு அப்படின்னு அவர் முழங்கால நின்று அவருடைய தேவைக்காக ஜெபித்து கொண்டிருந்தாராம். பிரியமானவர்களே, சரியான நேரத்துல இந்த போதகரும் கடந்து போனாராம். கையில பார்த்தா அரிசி இருந்ததாம். அந்த போதகருக்கோ ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்டார், என்னை நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கொண்டு போன அரிசியை வைத்து மற்ற அந்த போதகர் சமைத்து சாப்பிட்டாராம். பிரியமானவர்களே, ஒரு சாதாரணமான காரியம் போல இது இருக்கலாம், ஆனால் அந்த போதகருக்குள்ளாக இருந்த விசுவாசத்தை பாருங்க. ஏசப்பா தருவார், நான் ஜெபித்தால் என்னுடைய ஜெபம் கேட்கப்படும் அப்படின்ற ஒரு விசுவாசத்தோடு தான், அரிசியே இல்லை ஆனாலும் அரிசியை கர்த்தர் தருவான்ற விசுவாசத்தோடு தான் அவரு அந்த பானையில தண்ணீரை கொதிக்க வைத்து கொண்டு வந்தாராம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்ம கிட்டையும் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபியுங்கள். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் பதிலை தருவார். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, வேதத்துல பார்க்கிறோம், சந்தேகப்படாமல் இரு மனம் இல்லாம விசுவாசத்தோடு எவைகளை கேட்பீர்களோ அதையெல்லாம் தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஏசப்பா அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க.
எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறட்டும்ப்பா. தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. விசேஷமாய் குழந்தைக்காக ஏசப்பா ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்கப்பா. அநேகர் எனக்கு ஒரு நன்மை இல்லையே என்று சொல்லி திருமணமாகி அநேக வருடங்களாகியும் என்னுடைய லைஃப்ல நான் நன்மையை காண முடியவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. கர்ப்பிணியாக இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளுக்கு தேவையான விசேஷித்த ஞானம் கிருபைகளை தருவீராக. எக்ஸாம்ஸ் எழுதி முடித்த பிள்ளைகளுக்கும் நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள் மாறட்டும்ப்பா. குடும்பங்களை சமாதானத்தை கட்டளையிடுவீராக. திருமண தடைகளை கர்த்தர் மாற்றுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் விசுவாசத்தோடு நீங்கள் கேட்கும்போது அதை நிச்சயமாக தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.